ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே தினமும் கொஞ்சம் கிரேக்கம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கக்கூடிய கிரேக்க வார்த்தை ஹாப்லிசோ. ஹாப்லிசோ என்றால் ஆயுதத்தை தரித்துக் கொள்ளுதல் என்ற அர்த்தம். பேதுரு 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இப்படியா எழுதுகிறார், இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள் என்று எழுதுகிறார். அதாவது இராணுவ படையில் ஒரு போர் வீரன் எல்லா விதமான ஆயுதங்களோடு கூட அவன் எல்லையை பாதுகாப்பான். அதை போல கிறிஸ்தவர்களாகிய நாமும் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை தியானிக்கும் பொழுது நமக்குள்ளாக ஒரு எண்ணம் உருவாக வேண்டும். அவர் எப்படி ஒரு சிலுவையில் மரணத்தை சந்தித்தாரோ அந்த சிந்தையை நாமும் ஆயுதமாக தரித்து கொள்ள வேண்டும். அது தரித்து கொள்ளுதல் என்னது? தனியாக அந்த ஆயுதங்கள் ஒவ்வொன்றும் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதை எந்தெந்த சூழ்நிலையில் அணிந்து கொள்ள வேண்டுமோ எடுத்து அணிந்து கொள்ள வேண்டும். அதாவது சிந்தையில் இயேசு கிறிஸ்து முள்முடி அந்த தலையில் சூட்டப்பட்டார் இல்லையா, அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் தீய சிந்தனைகள் மேலிடும் பொழுது அந்த ரட்சண்யம் என்ற தலைச்சீராவை அணிந்து கொள்ள வேண்டும். அதே போல் கைகள் பழைய ஜென்ம சுபாவங்களை செய்ய போகும் பொழுது இயேசு கிறிஸ்து ஆணிகளால் அவருடைய கைகள் கடாவப்பட்டது இல்லையா, அதனால் நாமும் நமக்கென்று கைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை ஆயுதங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இந்த கையில் பட்டயத்தையும் இந்த கரத்தில் கேடகத்தையும், விசுவாசம் என்னும் கேடகத்தையும் ஆவியின் பட்டயமாகிய வசனத்தையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் கால்களில் இயேசுவை ஆணிகளால் கடாவப்பட்டார் இல்லையா, நம்ம அதே மாதிரி நம்முடைய கால்களும் கூட சுவிசேஷம் என்னும் பாதரட்சையை அணிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சிந்தையை நாம் தரித்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த பூமியில் ஜெயம் பெற்ற ஒரு கிறிஸ்துவர்களாக இருப்போம். தோல்விகளை ஜெயமாய் மாற்றுகிற கிறிஸ்துவர்களாக இருப்போம். ஒரு நாளும் பாவம் நம்மை மேலிடாதபடி அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறதாக இருக்கும். ஆகவே இந்த நல்ல நாளில் கூட கிறிஸ்து நமக்காக மாம்சத்தில் பாடுபட்டபடினால இந்த ஆயுதங்களையும் நாம் தரித்து கொள்ளுவோம். இந்த நாளில் தியானித்திருக்கிற கிரேக்க வார்த்தை ஹாப்லிசோ, ஆயுதங்களை தரித்து கொள்ளுங்கள், அதுவே ஜெயம் பெற்ற கிறிஸ்துவர்களாகிய நாம் வாழ வழிவகை செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே இந்த வசனத்தின்படி கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.